ஸோ my dear aspirants, முக்கியமான ஒரு அறிவிப்பு. TNPSC லேருந்து ரீ அப்லோட் பண்ண சொல்லியிருக்காங்க சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம், ஓகேவா? ஸோ இப்போ நடந்த Group 4ல் எல்லாருமே வந்து நிறைய பேர் அப்லோட் பண்ணியிருப்பீங்க. யார் யாருக்கெல்லாம் ஆன்லைன் ஸ்க்ரீனிங் வந்துச்சோ பண்ணியிருப்பீங்க. பட் அதில் கொஞ்சம் பேர் மேபி மிஸ்டேக்காக அப்லோட் பண்ணியிருக்கலாம், இல்லை இன்கம்ப்ளீட்டாக ஒரு சர்டிஃபிகேட்டாக அப்லோட் பண்ணியிருக்கலாம். அந்த மாதிரி இருக்கவங்களோட ரோல் நம்பர், ரெஜிஸ்டர் நம்பரை வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்கிறாங்க, ஓகேவா? ஸோ அந்த லிஸ்ட்டில் இருக்கிறவங்க வந்து கம்பல்சரியாக ரீ அப்லோட் பண்ணணும். எவ்வளோ நாள் அப்படின்னா 14ஆம் தேதி இன்னைக்கு ஸ்டார்ட் ஆகி அடுத்த 9 நாள் 10 நாள் கொடுத்துருக்காங்க. 23ஆம் தேதி நவம்பர் வரை நீங்கள் ரீ அப்லோட் பண்ணலாம், ஓகேவா? ஸோ டேட்டை நோட் பண்ணிக்கோங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கான இன்டிமேஷன் வந்து மெயில்லையோ இல்லை மெயில் இல்லைனா மெசேஜ் ரெண்டுலேயும் வந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் உங்களுக்கு மெயிலில் மெசேஜ் வந்திருந்தா ஓகே ஃபைன், இமீடியட்டாக லாகின் பண்ணி ஓடிஆரில் உள்ளே போய் பண்ணிவிடுங்க. அப்படி வராத பட்சத்துலையும் நீங்கள் வந்து இந்த லிஸ்ட்டை ஒரு தடவை கோத்ரூ பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஸோ மேபி ஏதாவது டெக்னிக்கல் இஷ்யூஸ்லாம் வராமல் இருந்துச்சுன்னா நம்ம விட்டுறக்கூடாது. அப்படியே இந்த லிஸ்ட்டை பார்த்துட்டு இதில் உங்களோட நேம் இருக்கா அப்படிங்கிறத வந்து ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. சரி, உங்கள் நம்பர் இருந்துச்சுன்னா இமீடியட்டாக என்ன சர்டிஃபிகேட் அப்படின்னு பார்த்துட்டு உங்கள் ஓடிஆரில் போய் பார்த்துட்டு நீங்கள் ரீ அப்லோட் பண்ணிவிடுங்க, ஓகேவா? ஸோ இதுவரை நீங்கள் போட்ட எஃபர்ட்ஸோட கெயின், ஓகே, இன்னைக்கு அதுக்கான இது அந்த கஷ்டப்பட்டு பண்ணதுக்கான பலன் இன்னைக்கு கிடைக்கிற நேரத்தில் எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. தயவு செஞ்சு இதை இம்மீடியட்டாக செக் பண்ணிவிட்டு அப்லோட் பண்ணிவிடுங்க. Thank you. So இந்த ஃபைலோட லிங்க்கை நம்ம டெலகிராம் லிங்க்கில் போனீங்கன்னா இந்த ஃபைல் இருக்கும் PDF. So அதுக்கான லிங்கையும் நான் டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன், ஓகேவா? ஸோ சேனலில் உள்ள போய் எடுத்துக்கோங்க. Thank you.